Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ஆனந்தி. இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தெட்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய ராசின்னு பார்த்துட்டிங்கன்னா மீன ராசி, பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இவங்க வந்துட்டு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்துட்டு சொந்தமாக எடுத்து பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு, பூர்வீக நலன்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி ஒம்பது அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி எம்பிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னை மாதிரியே நல்லபடியாக படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மணமகன் வந்துட்டு யூஎஸ்ஏ இந்த மாதிரி பகுதியில் இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதகம் எல்லாம் சுத்த ஜாதகம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு பூர்வீக விவசாய நிலமும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இவங்களுக்கு பூர்வீக சொத்து எல்லாமே வீட்டுக்கு ஒரே ஒரு வாரிசு தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் ஃபாரினில் போயிட்டு செட்டில் ஆக செட்டில் ஆகிற பிளானில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்துட்டு நிறைய கண்ட்ரீஸ்க்கு இவங்க வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஃபாரினில் இருக்கக்கூடிய மணமகன் தான் தனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு தான் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஸ்மார்ட்டான வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு மதுரையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த ஊரில் சொந்த வீடே கிட்டத்தட்ட ரெண்டு மாடியில் ரெண்டு சொகுசு பங்களா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தன்னுடைய ப்ரைவசிக்காக தன்னுடைய அம்மா வீட்டில் தான், தன்னுடைய அம்மா அப்பா கூட தான் ஒன்றா தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மேரேஜ் பண்ணதுக்கப்புறமா தனி குடித்தனம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இவங்க வந்துட்டு சேர்த்து வச்சுருக்க நகையே கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பவுன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து இவங்களுக்கு நிறையா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே சிவப்பாக அழகாகவும் தனக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்மார்ட்டான ஒரு நல்ல மணமகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி மணமகன் சைடுலேருந்து பெருசாக வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மது பழக்கம் எதுவும் இருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய வீட்டிலேயே தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு இடையில அடிக்கடி இந்த மது பிரச்சனையானால் அடிக்கடி சண்டை வந்துட்டு இருந்ததுனால இந்த மணமகளுக்கு வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு குடிப்பழக்கம் இல்லாத மணமகனாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குறிப்பாக ஜாதி வயதில் பற்றிலாம் ஒன்றும் தடை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலுமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா வாணிஸ்ரீ. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி மூணு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்இ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்துட்டு மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய மாத வருமானமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு இன்றைக்கி பிரிஞ்சு வாழ்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த மணமகள் வந்துட்டு நல்ல நல்ல ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு நல்ல சம்பளம் வாங்குறதுனால தன்னுடைய குடும்பத்தை இவங்களே பொறுப்பாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குழந்தைங்க எதுவும் கம்பல்சரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு, பூர்வீக நலன்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு சென்னையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கேஸ்ட்லேயே மணமகன் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம், கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வாழ்வு வாழ்க்கை தர போகிறவர் வந்துட்டு முப்பத்தஞ்சு வயதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இவங்க வந்துட்டு தனிப்படையாக இவங்களுக்கு சொத்து பத்துன்ட்டு எல்லாமே இவங்க பேரில் தான் டாக்குமெண்ட்டாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு நகையே கிட்டத்தட்ட ஒரு எண்பது பவுன் எண்பது சவரனில் வந்துட்டு நகை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வருங்கால மணமகனுக்காக ஒரு கார் வந்துட்டு இவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை சைடு வந்துட்டு ஒரு பதினஞ்சு பவுன் வந்துட்டு மாப்பிள்ளைக்கு போடுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கற்பகம். இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை, வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த வீடு, பூர்வீக நலன்ட்டு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இவங்க வந்துட்டு அதிகம் படிப்பறிவு இல்லாததுனால படிப்பாத படிக்காத மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வேலை வெட்டிக்கெல்லாம் போகணுங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை மணமகன் வந்துட்டு சுயதொழில் ஏதாச்சும் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருந்தாக்க இவங்களே ஃபினான்சியல் சப்போர்ட் எல்லாமே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒரு கிராமத்தில் வ வந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால தன்னை மாதிரியே ஒரு கிராமத்தில் ஒரு நடுத்தர இல்லைன்னா ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத தன்னை கடைசி வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆகிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பையனை கட்டி கொடுத்துட்டதாகவும் ஒரு பையன் வந்துட்டு இப்போ தான் கல்லூரி படி படிப்பை முடிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படிப்பு முடிஞ்ச உடனே அந்த பையனுக்கும் திருமணத்தை பண்ணி வச்சிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருநெல்வேலி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரி அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.